நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் temple darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் காஞ்சி மகான் பகுதியில மகா பெரியவா செய்த அற்புதங்களை பற்றி தான் பார்க்க போறோம். பொதுவாகவே சுவாமி நாம பண்ற காரியத்தை பார்த்துட்டே இருக்கார். நாம கோவிலுக்கு போறச்ச யாராவது போக முடியாதவ இருந்தா அவ காணிக்கையா ஒரு 10 ரூபாயோ 100 ரூபாயோ முடிஞ்சு வச்சதை எடுத்து கோயில் உண்டியல்ல போட்டுருங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நாம கோவிலுக்கு போவோம், அதை மறதியா மறந்துட்டு வந்துடுவோம். இது மாதிரி நிறைய தருணங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு கூட நம்ம நினைச்சுக்குவோம். ஆனா பகவான் இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கார். அப்படி ஒரு அற்புதமான சம்பவம் தான் மகா பெரியவா நடத்தினார். மகா பெரியவா மேல அதீத பக்தி கொண்ட குப்புசாமி ஐயர் அப்படின்னு ஒருத்தர் பெங்களூர்ல இருந்தார். மகா பெரியவாவை காஞ்சிபுரம் வரைச்செல்லாம் பார்த்துட்டு போவார். அவர் ஒரு முறை புதுக்கோட்டைக்கு சொந்தக்காரங்களுடைய விசேஷத்துக்காக வந்திருந்தார். அப்போ ஸ்ரீராம ஜெயம் எழுதின ஒரு நோட்டையும் எடுத்துட்டு வந்திருந்தார். அத தன்னோட தம்பி மனைவி கிட்ட கொடுத்து, நீங்க காஞ்சிபுரம் போறச்ச பெரியவா கிட்ட இதை சேர்த்துங்கோ அப்படி சொன்னார். அதை பெரியவா கிட்ட கொடுக்கும்போது பெங்களூர் குப்புசாமி ஐயர் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி கொடுங்கோ, பெரியவா ஆசீர்வாதம் பண்ணுவா அப்படின்னு அவர் சொன்னார். இவங்களும் அந்த விசேஷ பரபரப்புல அதை வாங்கி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா காஞ்சிபுரம் வரச்ச அந்த அம்மா அந்த நோட்டை எடுத்துட்டு வந்தாங்க மறக்காம. பெரியவாவை எல்லாரும் தரிசனம் பண்ணிட்டு இருந்தா. நிறைய கூட்டம் இருந்தது. பெரியவா முன்னாடி நிறைய பேர் பழங்களும் புஷ்பங்களும் வச்சிருந்தா இல்லையா, அந்த மூங்கில் தட்டு மேல இந்த நோட்டையும் வச்சுட்டு வந்துட்டா. கொஞ்சம் தள்ளி தூரமா போயிட்டு உட்காந்துட்டா. பெரியவா பூஜை இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த பழங்கள் காணிக்கை இதெல்லாம் பார்த்தார். அந்த நோட்டை எடுத்தார். நோட்டை எடுத்து பிரிச்சு பார்த்தார். ஸ்ரீராம ஜெயம் எழுதியிருந்தது.
அதை பார்த்த மாத்திரத்திலேயே இது யார் இங்க வச்சது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா கேட்டார். எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் திரும்பி பார்த்துக்கிட்டா. மறுபடியும் பெரியவா கேட்க இந்த அம்மாவுக்கும் அது கேட்டது. நான் தான் சுவாமி வச்சேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா பக்கத்துல வந்தாங்க. இதை எழுதுனது யார் அப்படின்னு கேட்டார். அந்த அம்மா பெங்களூர் குப்புசாமி ஐயர்னு உங்களுடைய பக்தா பெரியவா, என்னோட சொந்தக்காரா, அவ தான் உங்ககிட்ட இந்த நோட்டை சமர்ப்பிக்க சொன்னா அப்படின்னு எல்லா விவரமும் அந்த அம்மா சொன்னாங்க. அந்த அம்மாவை அந்த குப்புசாமி ஐயர் பெரியவா கிட்ட கொடுக்கும் பொழுது என்ன சொல்ல சொன்னாரோ அதெல்லாம் அந்த அம்மா வாயால பெரியவா வர வச்சிருந்தார். பகவானுக்கு என்ன சமர்ப்பிக்கணும்னு நாம் நினைக்கிறோமோ அது நிச்சயம் போய் சேரும். அதுக்கு நாம ஒரு வடிகாலா அல்லது நாம ஒரு கருவியா இருந்தோம்னா அது முறையா நாம பண்ணணும். அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற இதை நிச்சயமா நாம ஒரு மெனக்கிடணும். இதை சாதாரணமா எடுத்துக்க கூடாது. அது 1 ரூபாய் தானே, 10 ரூபாய் தானே அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமா எடுத்துக்க கூடாது. இன்னொரு முறை மகா பெரியவா யாத்திரை ஆந்திரா பக்கம் போயிருந்தார். அப்போ ராமநாத ஐயர் அப்படின்னு ஒருத்தர் பெரியவாவுடைய ரொம்ப அத்தியந்த பக்தர். பெரியவா பெரியவா பெரியவானே உருகின்னு இருப்பார். அவர் பெரியவா யாத்திரை போறச்ச பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட ஒரு 2 நாள் ஆச்சும் பிரயாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில பெரியவா பார்க்க வர்றார். பெரியவா நமஸ்காரம் பண்றார். பெரியவா யாத்திரை போறச்ச எந்த முன்னேற்பாடுகளும் இல்லாம தான் போவார். சாப்பாடோ தங்குற இடமோ எந்த வித முன்னேற்பாடும் பெரியவாக்கு இருக்காது. பெரியவாக்கு இருக்காதுன்னா கூட வர அத்தனை பேருக்கும் அதுதான் கதி. அங்க பெரியவாக்கு என்ன சாப்பாடு கிடைக்கிறதோ அவளுக்கு என்ன சாப்பாடு கிடைக்கிறதோ அதை தான் சாப்பிடணும். பெரியவா கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்கவும் முடியாது. பெரியவா தன்னோட யாத்திரைய, ஆன்மீக யாத்திரைய இந்த இந்தியா முழுவதும் உள்ள மக்களுக்காக ஆசீர்வாதம் பொழிய கால்நடையா நடந்து வர யாத்திரை. இந்த யாத்திரையில பெரியவா எதையுமே எதிர்பார்க்க மாட்டார். என்ன வந்தாலும் அதை அந்தந்த ஊர் மக்களுக்கு தேவையான விஷயங்களுக்காக கொடுத்துட்டே வருவார். அப்படி வரைச்ச பெரியவா கூட பெரியவா வந்தா அப்படி வரைச்ச பெரியவாவை பார்க்க நிறைய கூட்டம் கூடும் இல்லையா? அதெல்லாம் ஒழுங்குபடுத்துறதுக்காக மகாராஷ்டிராவை சேர்ந்த பவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை வச்சிருந்தாங்க. அவர் ஹிந்திக்கார். அவர் வந்து சாப்பிட்ற விஷயங்கள் வந்து நம்ம சாப்பிட்ற மாதிரி அரிசி சாப்பாடு கிடையாது இல்லையா? பிரெட்டு, சப்பாத்தி இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் சாப்பிடுவார். ஆனா அவருக்குன்னு ஸ்பெஷலா யாரும் ரெடி பண்ணி கொடுக்க போறது இல்லை. ஏன்னா பெரியவா கூட வரவங்களுக்கு ரெகுலரான சாப்பாடு கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
இந்த தருணத்துல ராமநாத ஐயர் வந்து பெரியவாவை பார்க்க வர்றார். அவரை பார்த்த மாத்திரத்துல பெரியவா என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரெட் ரொட்டி ஏதாவது இங்க யார்கிட்டயாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்கிறார். பெரியவாவுக்கு தெரியும் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ராமநாத ஐயர் எங்க போனாலும் வெளியே சாப்பிட மாட்டார். வீட்டில இருந்தே சப்பாத்தி மாதிரியான விஷயங்களை கட்டின்னு வந்து அது 2-3 நாள் வச்சு சாப்பிடுவார். அவர்கிட்ட இருக்குன்னு பெரியவா தெரிஞ்சு பெரியவா இந்த கேள்வி கேட்கிறார். எங்கிட்ட இருக்கு பெரியவா, சப்பாத்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீ சாப்பிட்டது போக மீதம் இருக்கிறத அந்த பவருக்கு கொடு, அவன் பசியோட இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்றார். பெரியவா இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னா அது பெரிய பாக்கியம் இல்லையா? பெரியவா சொல்லி ஒருத்தருக்கு கொடுக்கறது எவ்வளவு பெரிய பாக்கியம். அது ராமநாத ஐயர் தான் வச்சிருந்த அத்தனை சப்பாத்தியையும் தக்காளி சட்னி மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த பவருக்கு கொடுத்துட்டார். அவர் கிட்டத்தட்ட ஒரு 2 வேளை சாப்பாடு சாப்பிடவே இல்லை. அதனால கொடுத்தது அத்தனையும் அவர் ஆனந்தமா சாப்பிட்டார். அவர் சந்தோஷப்பட்டார். இந்த மாதிரியான ஒரு யாத்திரையில இப்படி ஒரு சாப்பாடு நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆனந்தப்பட்டார். இதை நாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, மகா பெரியவா தன்னோட வரவங்கள் மட்டும் இல்ல, இந்த உலகத்துல பெரியவாளை நினைக்கிற அத்தனை பேரினுடைய கஷ்டத்தையும் தீர்க்க மகா பெரியவா காத்துன்னு இருக்கார். நீங்க கேட்கவே வேண்டாம், பெரியவா தானா வந்து உங்களுடைய கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணுவார். அப்ப பெரியவாளை உருகி மனமுருகி ஆத்மார்த்தமா வேண்டுனா என்ன கிடைக்கும்? எல்லாமே கிடைக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் சகல சந்தோஷங்களும் ஆரோக்கியமும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். மகா பெரியவா ஒவ்வொருத்தருடைய குறைகளையும் பிரச்சனைகளையும் அவர் மனக்கண்ணால பார்த்துட்டா போதும், அது காணாம போயிடும். அப்படித்தான் பெரியவா தன்னோட 100 வருஷம் எல்லாருக்கும் nadamadum தெய்வமாவே karunai மழை பொழிஞ்சார். மகா பெரியவாளை நினைச்சுண்டாலே உங்களுக்கு முக்தி தான். இது மாதிரியான சுவாரஸ்யமான மகா பெரியவா சரிதத்தை நீங்க தொடர்ந்து கேட்கணும்னு ஆசைப்பட்டா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் temple darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.